அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன் அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மஈன். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். கண்ணியமான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹு தாலா நமக்கு இந்த உலக வாழ்க்கையில் பல நியாமத்துகளை கொடுத்திருக்கிறான். அதில் ஒரு மிகப்பெரிய நியாமத் இந்த வக்து என்று சொல்லக்கூடிய நேரங்கள், நேரங்களும் காலங்களும் இருக்கிறது. இது அல்லாஹ் கொடுத்த மிகப்பெரிய நியாமத். ஆனால் இதை நாம் எப்படி வடிவமைச்சு வச்சிருக்கிறோன்னு சொன்னால், இது நல்ல நேரம், இது கெட்ட நேரம், இந்த நேரத்தில் இதை செய்யணும், இந்த நேரத்தில் இதை செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி நாமளாகவே ஒரு முடிவெடுத்து வைத்திருக்கிறோம். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், அனத்தஹர், நான் தான் காலமாக இருக்கிறேன் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அல்லாஹு தாலா சொல்லி காட்டுகிறான், யசுப்புத்தஹர, ஆதமினுடைய பிள்ளைகள், ஆதம் அலைஹிஸ்ஸலாமினுடைய பிள்ளைகள் யார்? நாம தான். நாம் என்ன செய்கிறோம்னா, யசுப்புத்தஹர, காலத்தை ஆதமினுடைய பிள்ளைகள் திட்டுகிறார்கள் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். அனத்தஹர், நான் தான் காலமாக இருக்கிறேன். அல்லாஹ் சொல்றான், நான் தான் காலம், படைத்தவன் ரப்புல் ஆலமீன். அப்போ படைத்த அல்லாஹ் தான் காலமாக இருக்கிறான். அந்த காலத்திற்குள் அல்லாஹ்வினுடைய சக்தி பலம் இருக்கிறது. இப்போ நாம் அந்த நேரத்தை நல்ல நேரம் இல்லை, இது கெட்ட நேரம் அப்படின்னு சொல்கிற பொழுது அல்லாஹ் சொல்லுகிறான், என்னை நோவினை செய்கிறான் ஆதமனுடைய பிள்ளை, ஆதமனுடைய பிள்ளை என்னை நோவினை செய்கிறார், நான் தான் காலமாக இருக்கிறேன். எதில் அம்ர், என்னுடைய கையில் தான், என்னுடைய கட்டுப்பாட்டில் தான் மனிதனுடைய அனைத்து காரியங்களும் அல்லாஹ்வினுடைய கட்டுப்பாட்டில் தான் இருக்கிறது. அப்போ அல்லாஹ்வினுடைய கட்டுப்பாட்டில் இருக்கிற நம்மளுடைய காரியங்கள், காரணங்கள் அனைத்தையும் இது நல்லது கெட்டது என்று சொல்லி நாமளாக ஒரு முடிவெடுப்பது என்பது இது அல்லாஹ்வை நோவினை தரக்கூடியது. இப்போ அல்லாஹ்வை ஒருத்தர் நோவினப்படுத்துகிறார், நம்ம ஒருத்தர் கஷ்டப்படுத்தினார் அப்படின்னு சொன்னால் நாம் என்ன செய்கிறோம்? அவர் மேலே நாமளும் கஷ்டப்பட்டுக்கிறோம். ஒருத்தர் நம்மளை வருத்தப்பட செய்கிறார் என்று சொன்னால் மனம் வருந்துகிறோம், கஷ்டப்படுறோம், என்ன அவர் கஷ்டப்படுத்திட்டாரே அப்படின்னு சொல்லி நினைக்கிறோம். அது மாதிரி அல்லாஹு தாலா அவனை யார் சிரமப்படுத்துகிறாரோ, நோவினை செய்கிறாரோ அவருக்கு அல்லாஹ் எவ்வளோ பெரிய தண்டனை கொடுப்பான். இந்த நல்ல நேரம் கெட்ட நேரம் என்பது ஒன்றும் இல்லை என்று உலகத்திற்கு மிக அழகாக உணர்த்தி காட்டியவர்கள் பெருமான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நிறைய தலைவர்கள் மாதிரி சும்மா நாவால சொல்லி தன் வாழ்க்கையை முடிச்சுக்கிட்டு போனவங்க இல்லை இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நாவால் சொன்னார்கள், சொல்வதை விட அதிகமாக செய்தார்கள் பெருமான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சொன்னாங்கன்னு சொன்னால் அதை விட அதிகமாக அமல் செய்தார்கள். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹஜ்ஜத்துல் விதா என்று சொல்லக்கூடிய இறுதி ஹஜ்ஜினுடைய, நபி அவங்க செஞ்சது ஒரு ஹஜ்ஜு தான், அந்த ஹஜ்ஜினுடைய இறுதி பேருரையில பெருமான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அலா இன்ன குல்ல ஷைஇ மின் அம்ரில் ஜாஹிலியத்தி, நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஜாஹிலியா அறியாமை காலத்தில் இருந்த அனைத்து விதமான அறியாமை செயல்கள் அனைத்தையும் தஹ்த கதமைய மௌதுஉன், என்னுடைய காலடிக்கு கீழே நான் குழி தோண்டி புதைத்து விட்டேன் என்று பெருமான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குழி தோண்டி புதைத்த அல்லாஹ்வும் ரசூலும் அது ஒன்றுமே இல்லை என்று சொன்ன விஷயத்தை இன்றைக்கு உம்மத்து கையில் எடுத்திருக்கிறது. நபி அவங்க என்ன சொல்றாங்க, அறியாமை காலத்துலலாம் இந்த நல்ல நேரம் கெட்ட நேரம்லாம் பார்த்தாங்க, சஃபர் மாதம் கெட்டதெல்லாம் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க, அதை இன்னும் நாம் செய்துக்கிட்டு இருப்போம் அப்படின்னு சொன்னால் அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அதை நாம் அல்லாஹ்வும் ரசூலும் வெறுத்த ஒரு விஷயத்தை மீண்டும் தோண்டி எடுப்பதற்கு சமமாக ஆகிவிடும். அல்லாஹ் பார்க்குறோம், நிக்காவினுடைய சமயத்தில் ஒருத்தர் வீட்டில் நிக்கா அப்படின்னு பேசினாலோ அல்லது ஒரு நல்ல காரியம் அப்படின்னு பேசினாலோ, எடு அந்த கேலண்டரை எடு அப்படின்னு சொல்லி பேசுகிறாங்க. எடு அந்த கேலண்டரை எடு, அந்த கேலண்டரில் நல்ல நேரம் போட்டிருக்கோம், கெட்ட நேரம் போட்டிருக்கோம், என்ன என்னெல்லாம் சொல்லுவோம், ராவுகாலம். ஏதாவது ஒரு வீட்டில் நல்ல விசேஷம் என்று சொன்னால் உடனே மக்கள் என்ன செய்கிறாங்க, அந்த கேலண்டரை எடு, அந்த கேலண்டரை பார்க்கலாம், கேலண்டரில் நல்ல நேரம் போட்டிருப்பாங்க, கெட்ட நேரம் போட்டிருப்பாங்க, அதை பார்த்துட்டு நாம் என்ன செய்யலாம், நம்மளுடைய இந்த நல்ல விஷயத்தை அந்த நாளில் வைக்கலாம், அந்த நேரத்தில் வைக்கலாம் அப்படின்னு பண்ணுறாங்க. அல்லாஹ் பாதுகாக்கணும். எப்படிப்பட்ட மார்க்கத்தில் இருக்கிற நாம நல்ல நேரம் கெட்ட நேரம் என்று ஒன்று இல்லை. கெட்ட நேரம்ன்றது இஸ்லாத்தில் இல்லை, கெட்ட நாள் அப்படிங்கிறது இஸ்லாத்தில் இல்லை, கெட்ட மாதம் சுத்தமாகவே இல்லை இஸ்லாத்தில். எல்லா நாட்களிலும் அல்லாஹு தாலா நல்ல விஷயங்களையே செய்யக்கூடியவனாக இருக்கிறான். நன்மையும் தீமையும் அல்லாஹினுடைய கரத்தில் உள்ளது. நம்ம வாழ்க்கையில் ஒரு சிரமம் நடக்குதுன்னா அதுக்கு காரணம் நாம் செய்த பாவத்தின் அடிப்படையில் அல்லாஹு தாலா தரக்கூடிய ஒரு தண்டனை, அல்லாஹ் தாலா தரக்கூடிய ஒரு பனிஷ்மெண்ட். அது நாம் செய்த நல்ல விஷயம், நம்ம வாழ்க்கையில் நல்ல விஷயங்கள் நடக்குது அப்படின்னு சொன்னால் நாம் செய்திருக்கிற ஏதோ ஒரு நல்ல விஷயங்கள், நல்ல பாக்கியமான அமல், நல்ல சவாபை தரக்கூடிய காரியத்தின் அடிப்படையில் அல்லாஹு தாலா நமக்கு அந்த நல்ல காரியத்தை கபூல் செய்து கொடுத்திருக்கிறான். இன்னும் சொல்ல போனால் நிறைய மக்கள் என்ன நினைக்கிறாங்க, நம்ம நல்ல நேரம் நல்ல காலம்லாம் பார்த்து நிக்கா செய்கிறாங்கல்ல, நிறைய நிக்காக்களை நீங்கள் நல்லா கவனித்து பார்த்தீங்கன்னா மக்ருவான நேரத்தில் தான் நிக்காக்கள் நடக்குது. மக்ருவான நேரம்னா என்னங்க, தொழுக கூடாத நேரங்கள் அப்படின்னு மார்க்கத்தில் இருக்கு இல்லையா? காலையில் சூரியன் உதயமாகிற போது ஒரு பதினஞ்சு இருபது நிமிஷத்துக்கு தொழுகக்கூடாது. அதே மாதிரி சூரியன் உச்சி சாய்கிற பொழுது, நேராக உச்சியிலிருந்து உச்சி சாய்கிற பொழுது அந்த நேரத்தில் ஒரு பதினைந்து இருபது நிமிஷம் தொழுகக்கூடாதுன்னு இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சூரியன் மறைகிற பொழுது ஒரு பத்து நிமிடங்கள் அந்த கடைசி நேரங்களில் தொழுகக்கூடாதுன்னு இருக்குது. இந்த நேரத்தில் தான் இன்றைக்கி நிறைய ஊர்களில் நிக்காக்கள் நடப்பதை நாம் பார்க்குறோம். ஆனால் நான் ஏன் இதை சொல்கிறேன் அப்படின்னு சொன்னால் அதுக்கும் மார்க்கத்திற்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. ஆனால் கெட்ட நேரம் என்று சொல்லி நாம் இன்னைக்கு மக்கள் என்ன செய்கிறாங்க, நல்ல நல்ல விஷயங்களை எல்லாத்தையும் தள்ளி போடுவது என்பது மார்க்கத்தில் முழுக்க முழுக்க ஹராமாக ஆக்கப்பட்ட விஷயங்கள். ஆனால் மக்ருவான நேரத்தில் தாராளமாக நிக்கா நடத்தலாம், ஒன்றும் குறை கிடையாது. ஆனால் அதையும் என்ன செய்கிறாங்க, இது ஒரு கெட்ட நேரம் என்று பாவிப்பவர்கள் இருக்கிறாங்க. நாம் பார்த்தோன்னு சொன்னால் கெட்ட நேரம் என்பது, கெட்ட நாள் என்பது ஒன்று இருக்குது இஸ்லாத்தில். கெட்ட நேரம் கெட்ட நாள் அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. எப்போ கெட்ட நேரம் கெட்ட நாள் ஆகும் அப்படின்னு சொன்னால், என்னைக்கு ஒரு மோமின், அது ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், அவர் அன்னைக்கு ஃபஜர் தொழுக தொழுகலையோ அன்னைக்கு அவர் கெட்ட நாள், அன்னைக்கு அவருக்கு கெட்ட விஷயங்கள் நடக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அல்லாஹ்வுடைய கட்டளை அவர் அதா செய்யலை, அல்லாஹ்வுடைய கட்டளை அவர் பரிபூர்ணம் செய்யலை. ஆகையால் அவருக்கு பல முசீபத்துகள் சிரமங்கள் வர்றதுக்கு வாய்ப்பாக தன்னுடைய காரியத்தை அவர் அமைச்சு வச்சிருக்கிறார். ஹதீசுகளில் வரும் இல்லையா, எவர் ஒருவர் ஃபஜர் தொழுக தொழுகலையோ அன்னைக்கு அல்லாஹு தாலா அவருடைய கையில ஷைத்தானுடைய கொடியை தருகிறான். அவர் தன்னுடைய வியாபாரத்துக்கு போகிற பொழுது, ஆஃபீஸுக்கு போகிற பொழுது, வேலை வாய்ப்புகளுக்கு போகிற பொழுது அவர் ஷைத்தானுடைய கொடியை கொண்டு போகிறார் என்று சொன்னார்கள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எவர் ஒருவர் ஃபஜர் தொழுகை தொழுது விட்டாரோ அவர் இஸ்லாத்தினுடைய கொடியை சுமந்த வண்ணமாக செல்லுகிறார் என்று சொன்னார். எந்த கைகளில் இஸ்லாத்தினுடைய கொடி இருக்குமோ, அவர்கள் வியாபாரம் செய்கிற இடத்துல இஸ்லாத்தினுடைய கொடி நட்டு வைக்கப்படுமோ அந்த இடத்துல அல்லாஹ்வினுடைய பரக்கத்துகள் அங்கே உருவாகும். அதே போன்ற எவர் ஒருவருடைய இடத்துல வியாபாரம் செய்கிற இடத்துல, ஆஃபீஸில், தன்னுடைய வியாபார கூடங்களில் ஷைத்தானுடைய கொடி இருக்குமோ அங்கே பல ஷைத்தான்கள் தான் வருவார்கள் சகோதரர்களே. அப்போ நாம் யோசிச்சு பார்க்க ஒரு சின்ன விஷயம், ஃபஜர் தொழுக தொழுகலை அப்படின்னு சொன்னால் ஷைத்தானுடைய கொடி கையில், ஃபஜர் தொழுக தொழுதுட்டார் அப்படின்னா அன்னைக்கு இஸ்லாத்தினுடைய அல்லாஹ் ரசூலுடைய கொடி கையில் அப்படின்றத நாம் யோசித்து பார்க்குறோம். அப்போ லாபம் தருவதும் நஷ்டத்தை உண்டாக்குவதும் நம்மளுடைய அமல்களுடைய அடிப்படையில் அல்லாஹு தாலா அமைச்சு வச்சிருக்கிறான். நாம் நல்ல அமல் செய்தால் அல்லாஹு தாலா நல்லதை உண்டாக்குவான். தீய அமல்கள் செய்கிற பொழுதோ அல்லது நல்ல அமல்களை வேண்டும் என்று விடுகின்ற பொழுதோ அல்லாஹு தாலா சோதனையில் மனிதனை ஆழ்த்தி விடுகிறான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கையில நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த கெட்ட நாள் கெட்ட மாதம் என்று இல்லாமல் அவைகளை தன்னுடைய நிக்காவை கொண்டு நல்ல காரியங்களை கொண்டு நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதெல்லாம் சஃபர் மாதம் என்பது பீடை அல்ல, சஃபர் மாதம்ன்றது கெட்ட நாள் அல்ல அப்படின்னு சொல்லி நபி அவங்க உம்மத்திற்கு உணர்த்தி காட்டினாங்க. ஸைத் ரலியல்லாஹு ஒரு சஹாபி, அந்த சஹாபிக்கு ஜைனப் பின் ஜஹஷ் ரதி அல்லாஹு தாலான்ஹா அப்படின்னு சொல்லி ஒரு பெண்ணோட, ஒரு சஹாபி பெண்ணோட நிக்கா நடக்குது. நிக்கா நடந்து சரியாக ஒரு வருஷம் வரைக்கும் ரெண்டு பேரும் கல்யாண வாழ்க்கையில் இல் வாழ்க்கையில் வாழ்ந்து சேர்ந்து வாழுகிறார்கள். ஆனால் ஒரே பிரச்சனையும் சண்டையும் சச்சரவுமாகவும் இருந்தது. இந்த ஜைனப் பின்த் ஜஹஷ் ரதி அல்லா பெண் இருக்கிறாங்களே, மனைவி இருக்கிறாங்களே, அவங்களுக்கு கொஞ்சம் வாய் கொஞ்சம் கூடுதலாக இருந்தது. அதனால் ஜெயித் ரதி அல்லா பல சமயங்களில் இந்த பிரச்சனைகளில் அதே மாதிரி சண்டை சச்சரவுகளில் அவங்க நிம்மதியற்று இருந்தாங்க. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நபிகிட்டேயே வந்து, யார் ரசூலுல்லாஹ், என்ன ஜெயித் ரதி அல்லா இருந்தாங்களே அவங்க ரசூலுல்லாவினுடைய வளர்ப்பு பிள்ளை, வள பிள்ளை மாதிரி வளர்த்தவங்க ஜெயித் ரதி அல்லாஹ் நபி அவங்க. அப்போது அடிக்கடி ஜெயித் ரதி அல்லா வந்து யார் ரசூலுல்லாஹ், என் மனைவியினுடைய தொல்லை தாங்க முடியல, எனக்கு ரொம்ப சிரமமாக இருக்குது, கஷ்டமாக இருக்குது, எப்போ பாரு சண்டையாக இருக்குது, நிம்மதி இல்லை, எனக்கு சுக்கூன் இல்லை என்று சொல்லுகிற பொழுது நபி அவங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இத்தகுல்லா, உன் மனைவியினுடைய விஷயத்தில் அல்லாஹ்வை பயந்துக்க, ஆகையால் உன் மனைவி கூட அதிகமாக சண்டை போடாத, பிரச்சனை வருதுன்னா ஒதுங்கி இரு, பேசா, கொஞ்ச நாள் கொஞ்ச நாள் உங்களுடைய பேச்சுகளை துண்டிச்சுக்க, இப்படி பல விஷயங்களை உபதேசங்களை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஸைத் ரலியல்லாஹுக்கு தொடர்ந்து கொடுத்துக்கிட்டே இருந்தாங்க. இது காலப்போக்கில் முத்தி போகி ஸைத் ரலியல்லாஹு என்ன பண்ணிட்டாங்க, இனி இவங்க கூட வாழ முடியாதுன்னு சரியாக ஒரு வருட காலம் வாழ்ந்த பிறகு ஜைனப் பின் ஜஹ்ஷ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹா மனைவியை அவங்க தலாக் சொல்லிட்டாங்க. பிரிந்து இத்தா காலம் முடிந்த பிறகு அல்லாஹு தாலா குர்ஆனில் ஆயத்தை இறக்கினான். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் கட்டளையிட்டான், நீங்கள் அவர் தலாக்கு விட்ட அந்த பெண்ணை இத்தா காலம் முடிந்த பிறகு நீங்கள் திருமணம் முடித்துக் கொள்ளுங்கள் நபியே என்று சொல்லி அல்லாஹு தாலா கட்டளையிட்டான். அல்லாஹ்வினுடைய கட்டளையினுடைய அடிப்படையில் ஜைனப் பின்த் ஜஹ்ஷ் ரலியல்லாஹுவோட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நிக்கா நடக்குது. இந்த நிக்கா நடந்த மாசம், நான் இதெல்லாம் ஏன் சொல்றேன், இந்த சம்பவம் ஏன் சொல்றேன்னு சொன்னா, அல்லாஹ்வே நடத்தி வைத்த இந்த நிக்கா எந்த மாசத்துல நடந்தது அப்படின்னு சொன்னா, உலக மக்கள் அனைவரும் நிறைய பேர் இன்னைக்கு சஃபர் மாசம் கெட்டது, பீடை, அந்த மாசத்துல நிக்கா செய்யக்கூடாது, நல்ல விஷயங்கள் செய்யக்கூடாது என்று சொல்லுகிறார்களோ அந்த நிக்காவை அல்லாஹு தாலா நடத்தி வைத்தது, செய்யுங்கள் என்று சொல்லி நபி அவர் கட்டளையிட்டது இந்த சஃபருடைய மாசத்துல. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த நிக்காவை செய்தார்கள். அந்த நிக்காவை செய்தது சஃபருடைய மாசத்துல நிக்கா நடைபெற்றது. இன்னும் சில அறிவிப்புகள்ல ஹதரத் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய முத்துமகள் ஃபாத்திமா ரலியல்லாஹு அவர்களுக்கும் அலி ரலியல்லாஹுக்கும் நிக்கா நடந்தது இந்த சஃபர் மாசத்துல என்று சொல்லப்படுகிறது. அப்ப சஃபர் மாசத்துல ஒருவேளை உம்மத்திற்கு மக்களுக்கு சிரமமும் கஷ்டமும் நோவும் இருக்குன்னா அதை மொத மொத எடுத்து சொல்றதே அல்லாஹ்வும் ரசூலுமாகத்தான் இருப்பார்கள். அல்லாவும் எங்கும் சொல்லலை, அதே மாதிரி ரசூலும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அதை மக்கள் எல்லாம் இதை மூட நம்பிக்கையோடு நம்பியிருந்த காலகட்டத்தில் சஃபர் மாதம் என்பது எல்லா நாட்களைப் போல எல்லா மாசத்தை போல ஒரு நல்ல மாதம் தான் என்று சொல்லி உம்மத்திற்கு காட்டி கொடுத்தார்கள்.